ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் எஸ்எம்சி தலைவி அவர்களையும் உபத்தலைவர் அவர்களையும் மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர் அவர்களையும் முன்னாள் மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
ஏன்னா அகடமிக் அப்படின்னா அஹ், படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல யாராவது ஒரு பத்து மாணவர்கள் முன்னிலை வைப்பாங்க ஒவ்வொரு வகுப்புலையும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல ஒரு பத்து மாணவர்கள் இருப்பாங்க. கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ், கட்டுரை, ஓவியம், இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் மிக முக்கியத்துவத்தை சரியான முறையில சமமா பங்கிட்டு கொடுக்குறப்ப தான் எல்லா மாணவர்களும் முக்கியத்துவம் பெறுவாங்க, எல்லா மாணவர்களும் பாராட்டு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லா போட்டிகளையும் நடத்துறோம். அதே மாதிரி ஆறு டு எட்டு போட்டியை வந்து மொத்தமா நடத்தினா அஹ், ச- கொஞ்சம் மாணவர்களுக்கு தான் பிரதிநிதித்துவம் கிடைக்குங்கிறதால இந்த தடவை அனைத்து மாணவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு வகுப்புக்கும் தனித்தனியாகவே அஹ், போட்டிகள் நடைபெற்றிருக்கு. அதுக்கு சார்ந்து நமக்கு கூட செலவுகள் கூடுதலாக இருந்தாலும் அனைத்து மாணவர்களும் அங்கீகாரம் பெறணும், அவங்களுடைய திறமையை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுல ஆசிரியர்களும் பள்ளி நிர்வாகமும் ஆஹ், முனைப்போட செயல்படுறதால இந்த தடவை வந்து நாற்பத்தைந்து மாணவர்களுக்கு மேலே பரிசு பெற போறீங்க. அது மாதிரி ஜேஆர்சி ஆக்டிவிட்டீஸில் கிட்டத்தட்ட ஆஹ், நூறு மாணவர்களுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க. யூனிஃபார்மில் இருக்கவங்க கொஞ்சம் பேர், மற்றவங்க வந்து யூனிஃபார்ம் இல்லாமல் ஜேஆர்சியாக இருக்காங்க. அதே போல் மற்ற எல்லா விஷயத்துலையும் ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மாநில அளவில் பத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்கிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதில் செஞ்சுருக்கோம். அதுபோல் மாவட்ட அளவில், வட்டார அளவில் கலை திருவிழா போட்டிகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதுபோல் வாய்ப்பு வந்து ஒவ்வொரு வருஷமும் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய தனித்திறமை இருந்ததுன்னா அதை நீங்கள் தொடர்ந்து அதை போற்றி வளர்த்து கொண்டே வர வேண்டும். அதை வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படுறப்ப அங்கே நிரூபிக்கணும் அதை. அது மாதிரி மாணவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியிலையும் கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அதனால இந்த கிரெடிட் கிடைக்குது. இதுல இன்னொரு அறிவிப்பையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரியான ஆசிரியர்களின் செயல்பாடுகளின் காரணமாக அதோடைய பலனை யார் அறுவடை பண்ணாங்கன்னா நானும் அறுவடை பண்ணேன். ஏன்னா நமது பள்ளியிலிருந்து என்னென்ன செயல்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ், நீபா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து டெல்லியிலிருந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து எல்லா செயல்பாடுகளையும் பார்க்கல. அன்னைக்கு என்னுடைய கம்ப்யூட்டரில் என்னென்னலாம் இருந்ததோ ஒரு பதினஞ்சு ஃபோட்டோவை எடுத்து அந்த பதினஞ்சு ஃபோட்டோ சார்ந்த நிகழ்வுகளை டைப் பண்ணி அனுப்புனேன். கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ரைட்டிங்ஸ்லேருந்து நம்ம பள்ளியிலையும் தேர்ந்தெடுத்தாங்க. ஐந்து ஐம்பது செலக்ட் பண்ணாங்க. ஐம்பதுல நம்ம பள்ளி வந்துருச்சு. எனக்கு வந்து டெல்லியிலேருந்து அழைப்பு விடுத்தாங்க. அந்த மாநாட்டில் போயிட்டு ப்ரெசன்டேஷன், அந்த மாநாட்டில் ஐம்பத்தஞ்சு தலைமை ஆசிரியர்கள் மற்றும் நீபா உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அந்த மாநாட்டில் வந்து நம்மளுடைய பள்ளியை பற்றின ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த ப்ரெசன்டேஷன் கொடுத்தோம்.
அந்த பிரசன்டேஷன் ஒட்டுமொத்த இந்திய பிரசன்டேஷன்ஸ்.
தான் அதுக்கான ஒரு வரைவு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வராங்க. அதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதுதான் அந்த நாளை தான் நம்ம குடியரசு நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள்ல இருந்து கொண்டாடிட்டு வரோம். இந்த நாள் இந்த நாள்ல அப்ப வந்து எல்லாருமே ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர்னு ஒருத்தர் இல்லாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரே ஒரு நியமனம் ஏற்படுத்தி இந்த குடியரசு நாள்ல குடியரசுத் தலைவர் தான் கொடியேற்றுவாங்க. சுதந்திர நாள்.
ஒரு ஒரு என்ன ஒட்டுமொத்தமாக இருக்கிற முக்கிய தலைவர்கள் அனைவருமே என்ன பண்ணாங்க, ஒன்று கூடி அது ஒரு அமர்வாக அமைச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்காக நம்மளுக்கு தேவையான சட்டங்கள் இது என்னென்ன அப்படிங்கன்னு உலக நாடுகளுக்கு அனைத்து நாடுகளில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை ஆராய்ச்சி பண்ணி அதில் நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றி நம்மளுக்கு இந்த அரசமைப்பு சட்டத்தை கொடுத்துருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி ச மிஸ் சொன்ன மாதிரி நம்மளுக்காக சுதந்திரத்துக்கு பாடுபட்ட அனைத்து தலைவர்களையும் நம்ம நினைவு கூறணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்ன செய்யணும், அவங்க வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
நன்றி உணர்வை நம்மளோட அரசாங்கத்துக்கு நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இந்த பள்ளியில் தங்களுடைய படிப்புக்கு எடு நம்மளோட படிப்புக்கு எடுத்துக்காட்டாக நிறைய போட்டிகள் இருக்குது. அதுக்கான குழந்தைங்க எப்படி இருக்காங்கங்கிறத மறுபடியும் உங்கள் முன்னால் ஒரு எடுத்துக்காட்டாக ரெண்டு மூணு பிள்ளைங்க பேச வராங்க. அவங்கள போல் நீங்களும்.
பட்டு போன தன் உயிரை துச்சமென எண்ணி போராடி சுதந்திரத்தை பெற்று தந்த தலைவர்களையும் வீரர்களையும் வணங்குவோம். வேற்றுமை ஒற்றுமை என்னும் தனித்துவத்தை மேலும் வலுவாக்குவோம். இந்தியர்களாய் என்றும் இணைவோம். தாய் மீதான பாசம் போன்றதே தாய் நாட்டின் மீதான பாசமும். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். குடியரசு தினத்திற்காக ஒரு கவிதை சமர்ப்பித்துள்ளேன். தேசிய கொடி அழகாய் அசைவது வீசும் காற்றினால் அல்ல, உயிர் கொடுத்து சென்ற வீரர்களின் மூச்சு காற்றினால். எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை ஜாதி பிரிவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் தான். வாழ்க மக்கள், வளர்க பாரதம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். குடியரசு தின பேச்சு போட்டி. இந்திய அரசியலமைப்பு சட் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக உயர்ந்த சட்டம். இந்திய குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது.
நாடு என் தேசிய நாடே, தேசிய கொடியை காக்கும் நாடு என் தேசிய நாடே, என் தேசிய நாடு, என் தேசிய கொடியே, என் தேசிய கொடியே, என் தமிழர்களின் வெற்றி கொடியே, வெற்றி கொடியே. நன்றி, வணக்கம். மூவர்ண கொடி பறக்குது பார், பட்டொலி வீசி சிரிக்குது பார், இளஞ்சிவப்பு அழகை பார், வீரர் தியாகம் உணர்த்துது பார், வெள்ளை வண்ண பொலிவை பார், தூய்மையின் பெருமை கூறுது பார், பச்சை வண்ணத்தை பார், நாட்டின் வளமையை விளம்புது பார். அசோக சக்கரம் சுழலுது பார், தர்மம் என வெல்லும் ஒலிக்குது பார். தாய் கொடியின் வ- நம் தாய் நாட்டின் கொடியை வணங்கிடுவோம், வந்தே மாதரம் முழங்கிடுவோம். நன்றி.
First, I wish you all a very happy Republic Day. Republic Day is the national festival of our country.
தாய்மொழி காக்க விழிகள் விழிகள் எல்லையில் தினமும் தவ வாழ்க்கை, எல்லையில் தினமும் தவ வாழ்க்கை. சதுப்பு நிலமோ காடோ கடலோ, சதுப்பு நிலமோ காடோ கடலோ, பெருமலையோ இல்லை உறைபனியோ, பெருமலையோ இல்லை உறைபனியோ. காப்பான் என்றும் எல்லை காப்பான், காப்பான் என்றும் எல்லை காப்பான்.
எல்லோரும் இந்திய மக்கள் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப ஜாதி, மதம், மொழி கடந்து தமிழக மக்களால் கொண்டாடப்படும் தேசிய விழா குடியரசு தினமாகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை நாம் மிகுந்த உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடி வருகிறோம். நாம் விடுதலை பெறுவதற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே காந்தியடிகளால் ஏற்படுத்திய சுதந்திர நாள்.
போட்டிகளை நடத்தி மாணவர்களை உற்சாகப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்தி அமர்ந்திருக்கிற இருபால் ஆசிரியர்களுக்கும், இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவை சீரும் சிறப்பும் படுத்திய செயற்குழு உறுப்பினர்கள், எஸ்எம்சி குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த போட்டிகளில் அதிக அளவு அதிக ஆர்வத்தோடு கலந்து கொண்டு இந்த குடியரசு தின விழாவை சிறப்பு செய்வதோடு தாங்களும் சிறப்பு பெற்றிருக்கிற மாணவர் நன்றி.